இல்ல, இன்னும் கேட்பாங்களா, ஹைதராபாத்துக்கு நாங்க உங்க கூட வந்தோம், எங்களுக்கு இல்லையா?
ஸோ அப்படி கேட்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான யூனிட்டியை கிரியேட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நீங்கள் வல்லபாய் பட்டேல் கான்ஸ்டியூஷனில் ரோல் ப்ளே பண்ணால் கண்டிப்பாக ப்ளே பண்ணார், அப்போஸ் பண்ணார். 306A பயங்கர ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணார். அதனால தான் அவரை யூனிட்டி பர்சனாகவும் பார்க்குறோம். ஏன்னா யூனிட்டினா அது யூனிஃபார்மாக இருக்கணும். அன்னைக்கு மிஸ் பண்ண பிரச்சனையை முடிக்கிறதுக்கு 70 வருஷம் ஆயிடுச்சு.
அதுதான் nehru சரியா கையாளவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கு
அதாவது இப்போ nehru இந்த மாரி பெருந்தலைவர்களை பற்றி பேசும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா வரலாற்றில் அன்னைக்கு அவங்க ஒரு முடிவை ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சுட்டு இன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அன்னைக்கு nehru அவர்கள் வந்து சோசியலிசத்தை பிடிச்சார். வல்லபாய் பட்டேல் இவங்கெல்லாம் வந்து அன்னைக்கே கேபிட்டலிசத்தை சஜஸ்ட் பண்ணவங்க. அப்போ நேருவோடைய முடிவு தப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது. அன்னைக்கு அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். இப்போ மகாத்மா ganthi அவர்கள் வந்து நான் வயலன்ஸ்னு ஒரு முடிவு எடுக்கிறார். அவர் யாரெல்லாம் அவரோட ஒத்துக்கிட்டாங்களோ அவங்க தான் ட்ராவல் பண்ணுறாங்க. நீங்கள் 1929 அந்த டிபேட் வந்தனால சொல்கிறேன். 1929 congress ஓட பிரசிடெண்ட்டாக நேருவா பட்டேலான்னு க்ளோஸாக வருது. அப்போ மகாத்மா ganthi நேருவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, பட்டேலுக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் india வுக்கு indipendence கிடைக்கும்னு மகாத்மா ganthi நம்பினார். ஆனால் patel நம்பலை. ஆனால் நிறைய விஷயங்களும் ஒன்றா இருந்தாங்க, இதில் நம்பிக்கை இல்லை. அப்போ பட்டேலை கொண்டு வந்தால் இந்து முஸ்லீம் நம்பிக்கையில் கொஞ்சம் பிரச்சனை வருமோன்னு மகாத்மா ganthi பயந்தனால நேருவை ப்ரொப்போஸ் பண்ணார். 1939 subash சந்திர போஸுக்கும் சீதாராமையா நினைக்கிறேன் அந்த கேண்டிடேட் பேர், அவருக்கு இந்த எலெக்ஷன். ganthi சொல்கிறாரு சீதாராமையா டிஃபீட் is my டிஃபீட்னு சொல்கிறாரு. சீதாராமையா டிஃபீட் எலெக்ஷன் வந்துருச்சு, congress குள்ளே எலெக்ஷன் பிரசிடென்ட்டுக்கு. சீதாராமையா டிஃபீட் is my டிஃபீட்ன்றாரு. எதுக்கு சொல்கிறாரு? subash சந்திர போஸ் ஜெயிக்கூட நினைக்கிறாரு ganthi. ஏன்னா subash சந்திர போஸ் ஆர்கனைஸ்டு வயலன்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாரு அப்படின்னு அவர் ganthi நினைக்கிறார். அதனால் அவரை congress தலைவர் ஆக்கக்கூடாதுன்னு ganthi நினைக்கிறார். ஆனால் அதை மீறி subash சந்திர போஸ் ஜெயிக்கிறார்.
கேட்கிறார்.
ஜெயிச்சுட்டு ganthi போய் சொல்கிறாரு, நான் இப்படி தான் congress கொண்டு போய் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்குன்றார். ganthi என்ன சொல்கிறாரு, இல்லை நீ இப்படி தான் கொண்டு போகிறேன்னா ஏன் ஆதரவு உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, நான் congressக்கு இல்லை, நீ பண்ணிக்கோ. சரி, ganthi யோட பவர் அந்த அன்னைக்கு வந்து பெரிய. இப்போ மகாத்மா ganthi செய்யுது சரியா, subash சந்திர போஸ் செய்யுது சரியா நம்ம பேசக்கூடாது இப்போ. அப்போ subash சந்திர போஸ் என்ன பண்ணுறாரு, in respect of Mahatma Gandhi நீங்கள் தான் முக்கியம், உங்கள் சுதந்திரம் முக்கியம், நீ உங்கள் ஸ்டைல் முக்கியம், நீங்கள் என்னை ஒத்துப்பைன்னு தான் நான் ஜெயிச்சு எனக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன், சரி பரவாயில்ல நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு அவர் ரிசைன் பண்ணுறார்.
நேதாஜி.
ஆமாம், congress பிரசிடென்சிப்பை வேணான்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணிவிட்டு அப்போ தான் அவர் ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற ஒரு கான்செப்ட் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஆர்ம்டு ரெபல்லியன் அகேன்ஸ்ட் பிரிட்டிஷ் போயிடுறார். பழைய ரெபல்லியனுக்கும் நேதாஜி ரெபல்லியனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. அது நிறைய அரசியல் வரலாற்று நோக்கர்களே மிஸ் பண்ணிடுறாங்க நான் ஃபீல் பண்ணுவேன். என்னென்னா, நேதாஜி வந்து ஒரு இப்போ என்ன சொல்கிறது, நம்ம அந்த ரெவல்யூஷனரிஸ், ஆர்ம்டு ரெவல்யூஷனரி மாரி அவர் பண்ணலை. அவர் என்ன பண்ணுறாரு, இந்தியாவிலேருந்து தப்பிச்ச உடனே ஒரு எக்ஸ் இந்தியான்னு ஒரு government டே ஃபார்ம் பண்ணுறாரு. இண்டிபெண்ட் government டை ஃபார்ம் பண்ணிடுறாரு ஃபஸ்ட்டு. அதை ஃபார்ம் பண்ணி அதுக்கு பிரசிடெண்ட்டை தன்னை அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஆர்மி அவர் உருவாக்குறாரு. நீங்கள் ரிபல்னு அர்த்தம், நீங்கள் ஒரு நாடுக்கு சோவர்னிட்டி இல்லாமல் நீங்கள் ஃபைட் பண்ணுறன்னு அர்த்தம். அவர் ஒரு நாடையே கிரியேட் பண்ணிடுறாரு சிங்கப்பூரில். கிரியேட் பண்ணி அதுக்குள்ள தான் ஆர்மியை கிரியேட் பண்ணுறாரு. So he creates an army, is not creating a rebellion, is not creating a terrorism. ஏன்னா அதையுமே ஒரு ஆர்கனைஸ் செட்டப்பில் பண்ணணும்னு நேதாஜி நினைக்கிறார். இங்கே தான் நேதாஜியோடைய அரசியல் ஆளுமையை பார்க்கணும். ஸோ ஏன் இது இவ்வளோ விஷயங்களை சொல்கிறேன்னா, இப்போ நேதாஜி இந்த மாரி பண்ணாதான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாரு பிரிட்டிஷை 1940ல். வல்லபாய் பட்டேலும் மகாத்மா காந்தியோடைய பியூர் நான் வயலன்ஸில் சம்மந்தப்படல. ஒரு ஆர்கனைஸ்டாக எதுக்க முடிஞ்சால் பிரிட்டிஷ் எதுக்கெல்லாம் நினைக்கக்கூடிய ஆள், சரியா? ஆனால் அவர் சோசியலிஸ்ட் கிடையாது, அவர் வந்து கேபிட்டலிஸ்ட். subash சந்திர போஸ் ஆர்கனைஸ்டாக எதுக்கெல்லாம் ஆர்மியை வச்சு நினைக்கிறாரு, ஆனால் அவர் சோசியலிஸ்ட். மகாத்மா ganthi இந்த மூணு பேர்த்துக்கும் வித்தியாசமானவராக இருக்கார். ஸோ நீங்கள் அரசியல் நகர்வு எப்படி போகுது, மகாத்மா காந்தியோடைய விஷயம்தான் அடுத்த ஸ்டெப் நடக்குது. ஏன்னா நான் வயலன்ஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இந்தியாவுடைய பிளட்டில் இருக்கிறது நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ எனக்கு நான் வயலன்ஸில் பெருசாக நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்தியாவில் இருக்கிற 70% மக்கள் அதில் நம்புகிறாங்க. அதனால் மகாத்மா காந்தி அவங்க லீடராக எடுத்துக்கிட்டாங்க அந்த பீரியடில், அன்னைக்கு இருக்க பீரியடில் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்க பீரியடில். ஸோ இவங்க எல்லாருமே நாட்டுக்காக ஒரு சிறப்பான ஒரு பணியை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ nehru சரியாக ஹேண்டில் பண்ணாரா, வல்லபாய் பட்டேல் பண்ணாரா, இல்லை, அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனில் ஒரு நல்ல இன்டென்ஷனோட அவங்கவுங்க பண்ணியிருக்காங்க. அதில் என்ன நடந்ததுங்கிறத நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த வரலாறை திருப்பி தவறு நடக்காமல் பார்த்துக்கிறோம். இப்போ ஆர்டிகல் 370 கொடுத்தது தப்பு அப்படிங்கிற உணர்வு இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இருக்குது. ஏன்னா ஒரு 25 ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் ப்ரியாரிட்டி கொடுக்குறது தப்பு அப்படின்னு மற்ற ஸ்டேட்டு ஃபீல் பண்ணுதில்ல. இந்த தப்பை திருப்பி india பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான இதுதான் நம்ம வரலாற்றுலேருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம்.
நேருக்கும் இடையிலையும் மோதல் இருந்துச்சா?
கொள்கை லெவலில் கடுமையான மோதல் ரெண்டு பேர்த்துக்கும். கொள்கை லெவலில் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. சோசியலிசமில் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. ஆனால் நேருவோட சோசியலிசம் ஒரு மிக்ஸ்டு, இந்த மிக்ஸ்டு நம்ம சோசியலிசம் சொல்கிறோம். ப்ளஸ் மாடர்ன் வேல்யூஸ்னு சொல்கிறது வந்து நம்ம வெஸ்டர்ன் வேல்யூஸில் அலைன் பண்ணுறாரு. subash சந்திரபோஸோட சோசியலிசம் இந்தியன் வேல்யூஸில், இந்தியன் கல்ச்சுரல் வேல்யூஸில் ரூட் பண்ணணும்னு நினைப்பார். ஏன்னா விவேகானந்தருடைய ஒன் ஆஃப் the follower அவர். nehru வந்து இந்த நான் வயலன்ஸு மகாத்மா காந்திஜியோட மூமெண்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீஃப் வச்சுருந்தவர். நேதாஜி கொஞ்சம் ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணக்கூடியவர். ரெண்டாவது வந்து இந்த பூசி மூழ்கி பேசுகிறது அதெல்லாம் கிடையாது இதுலையுமே. இப்போ இந்து முஸ்லீமில் ஒரு அந்த அப்ரோச்சில் வந்து சாஃப்டாக நம்ம எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும், இழுத்து போகணும்பார். ஆனால் நேதாஜி என்ன சொல்லுவார்? அவன் பண்ணாலும் தப்பு தான், இவன் பண்ணாலும் தப்பு தான். இந்து தப்பு பண்ணால் சுட்டி காட்டு, முஸ்லீம் தப்பு பண்ணால் சுட்டி காட்டு, அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் nehru வந்து கொஞ்சம் சரி உடச்சிடக்கூடாது அப்படின்னு அவர் வந்து கொஞ்சம் நான் வயலன்ஸில் மகாத்மா காந்திக்கு அப்புறம் அதில் அதிகமாக நம்பிக்கை வைத்திருந்தவர் nehru. அதனால தான் அவர் மகாத்மா காந்தியோட சூசன் லெப்டினன்ட். நான் வயலன்ஸ் பாத்தில் கொஞ்சம் கூட மகாத்மா காந்தி என்ன சொல்கிறாரோ அதை மீறி போக மாட்டார். கடைசி காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வருது. நான் அதனால தான் சிரிச்சுட்டு நிறைய கான்ஃபரன்ஸில் சிரிச்சுட்டு சொல்லுவோம், ஒருவேளை மகாத்மா காந்தி இருந்திருந்தால் தொடர்ந்தாக அந்த பீரியடில், அதுக்கப்புறம் india இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் nehru அவருக்கு சண்டை வந்திருக்கும். ஏன்னா nehru வந்து இந்தியாவுடைய மாடர்ன் டெம்பிள்ஸ் வந்து இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவார். இந்தியாவோட மாடர்ன் டெம்பிள் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ். அதனால தான் nehru பீரியடில் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய கொண்டு வந்தார் எல்லா இடத்துலையும். மாடர்னைசேஷன் இண்டஸ்ட்ரி க்ரியேட் பண்ணுறது தான். அதுக்கு ஃபண்டு ப்ரைவேட் கம்பெனியில் இருக்காதனால ஃபுல்லாகவே சென்ட்ரல் government தான் கொண்டு வந்து கொடுத்துச்சு. இத்தனை டேமு, இத்தனை ரோடு, இத்தனை ஃபேக்ட்ரிஸு, இந்தியன் government எல்லாத்தையும் பண்ணுச்சு. Manufactured steel, manufactured aluminium, bolt, நம்ம பெல்லு, போல்ட்டு, நட்டு எல்லாமே.
எல்லாமே.
ஆனால் மகாத்மா காந்தி என்ன சொல்லுவார்? இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடாது, இன்ஃபேக்ட் ட்ரெயினே இருக்கக்கூடாதுன்றவார். ட்ரெயினுங்கிற டிரான்ஸ்போர்ட்டே மகாத்மாவுக்கு பிடிக்காது. ஏன்னா அதெல்லாம் கேரியர் ஆஃப் டெசீஸும்பார். வில்லேஜ் தான் டெம்பிள் ஆஃப் the டெவலப்மெண்ட்டும்பார். அப்போ ஈச் வில்லேஜ் அக்ரிகல்ச்சரை அந்த பிரிமிட்டிவ் ஸ்டைலில் தான் பண்ண முடியும். எல்லாரும் ஆளுக்கு 5 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சு விவசாயம் பண்ணணும், அதுதான் உண்மையான க்ரோத்துன்னு மகாத்மா காந்தி நினச்சிட்டு இருந்தார். இவன் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா என்ன இருக்கும்? இறைவன் அந்த விஷயத்த ஏதோ ஒரு காரணத்துக்கு இவரோட ஸ்டைலில் விட்டார், அவ்வளோதான். இந்த தலைவர்கள் நேருவாக இருக்கட்டும், வல்லபாய் பட்டேலாக இருக்கட்டும், subash சந்திர போஸாக இருக்கட்டும், இவங்களாம் எல்லாரும் ஒப்பற்ற தலைவர்கள். மகாத்மா காந்தி அந்த நேரத்தில் இந்தியாவுக்கு எது சிறந்ததுன்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. அதில் யூனிட்டியை ஃபோக்கஸ் பண்ணவர் வல்லபாய் பட்டேல்.
patel.
அதனால தான் இன்னும் உயரமாக நிற்கிறாரு. ஏன்னா இந்தியானாலே யூனிட்டி தானே. அது யூனிட்டி இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி இந்தியாங்கிற இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய அமைப்பை நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்த விஷயத்தில் அவருக்கு வந்து ஒரு எனக்கு இந்திய வரலாற்றில் ஒரு புகழ் இருக்க போது நான் ஃபீல் பண்ணுறேன்.
Thank you sir. நிறைய தகவல்கள். வல்லபாய் பட்டேல் மட்டும் இல்ல, அந்த காலத்துல எப்படி இருந்துச்சு indipendence பீரியட்ல, யார் யார் என்ன பொறுப்பெடுத்து என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.